ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். அங்கேருந்து ஜிஹெச் கொண்டு வர சொல்லிட்டாங்க. ஜிஹெச்சில் வந்து இங்கே 6 நாளாக இருக்காங்க. நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டு எடுத்துட்டோம். எஃப்ஐஆர் போட்டதுக்கு நம்பர் கேட்டால் தரமாட்டேன்றாங்க. ஆனால் பஸ் வந்து ரூட் பஸ் தான் அடிச்சுது. ஆனால் வந்து எங்களுக்கு இப்போ வந்து நாங்கள் எடுக்கணும் இல்லை, டெட்டு வந்து நாங்கள் எடுக்கணும் இல்லை. ஏன் எஃப்ஐஆர் போட்டு எங்கள் நம்பர் தர மாட்டேன்றீங்க? பஸ்ஸோட நம்பர் தரணும் இல்லை, ஏன் தர மாட்டேன்றீங்க?
அது போலீஸ் என்ன பஸ் லாரி என்ன சொல்றாங்க? எப்படி
பஸ்ஸு தான் அடிச்சது, பஸ் தான். அங்கே எல்லாம் பக்கத்துல எல்லாம் இருக்கிறாங்க. உறுதியாக பஸ் தான். 2 நாளுக்கு இப்போ எடுத்து பாடி எடுத்து வாட்டி 2 நாள் கழிச்சு தரேன்றாங்க. எங்களுக்கு இப்பயே வேணும். எங்களுக்கு எடுத்துட்டு போங்க, நான் 2 நாள் கழிச்சு தரேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் தருவாங்களா தர மாட்டாங்க எனக்கு தெரியாது. நீங்களே சொல்லுங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு நம்பர் கொடுத்தாதான் நாங்கள் பாடி எடுத்துட்டு நாங்கள் போவோம்.
பாடி இப்பயே கொடுக்குறோம், எடுத்துட்டு போங்கன்னாங்க. எப்படி நம்பர் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டு போவோம்.
எங்களுக்கு என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
என்னைக்கு விபத்து நடந்தது?
விபத்து வந்து புதன்கிழமை நைட்டு 8:45 கரெக்டாக 8:45க்கு நடந்தது. நாங்கள் திரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அங்கே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜிஹெச்க்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். 6 நாள் ஆகுது. இன்னையோட 6 நாள் ஆகுது. நைட்டு 12:30 மணிக்கு இறந்துட்டாங்க, டெத் ஆயிடுறாங்க. இப்போ வந்து பஸ்ஸை நாங்கள் வந்து 2 நாள் கழிச்சே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். காரிப்பட்டி ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டு எல்லாம் வந்துட்டோம். நாங்கள் வக்கீல் வச்சு எல்லாம் பேசியாச்சு. இப்போ வந்து டெத் ஆயிடுச்சு இல்லை, எங்களுக்கு பாடி வேணும். அதனால வந்து எஃப்ஐஆர் போட்டு நம்பர் எங்களுக்கு வேணும். பஸ்ஸோட நம்பர் கண்டுபிடிச்சி எங்களுக்கு தரணுமில்ல, ஏன் தர மாட்டேன்றீங்க? போலீஸ் ஸ்டேஷன் அந்த போலீஸ் எங்களுக்கு கொடுக்கணுமில்ல.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காமா?
இருக்கு, அந்த இடத்துல இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா சிசி தரமா அதுவும் பஸ் தர
போலீஸ் ஏன் தரமாட்டேன்னு சொல்றாங்க? என்ன காரணம் ஏதாவது?
அதுதான் ரீசன் என்னன்னு தெரியல. அதுதான் நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம். நீங்க தான் வந்து கேட்டு சொல்லணும் எங்களுக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.